Karthikai Deepam serial இன்றைக்கி ஒரு செமையான எபிசோடு வந்திருக்குங்க. ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக உங்கள் ஆதரவையும் தாங்க. நம்ம கார்த்தி வந்து மீனாட்சி கிட்ட அந்த இன்விடேஷனை காமிச்சு நட்சத்திரான்னு இருக்க பேரை அடிச்சுட்டு வேறு பேர் இருக்கே, இங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு மீனாட்சி சொல்கிறாங்க, உங்ககிட்ட உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. தீபா ஆரம்பத்துலேருந்தே உங்களை காதலிச்சுக்கிட்டு இருந்திருக்கா. எப்படி தெரியுமா, நீங்கள் கோயிலுக்கு ஒரு பரிகாரம் பண்ணுறதுக்கு போயிருக்கீங்க. அப்போ கோவிலில் சாமியார் தாலியை விட சொன்னார்ல, அப்போ நீங்கள் கோவிலில் அந்த தாலியை விட்டுருக்கீங்க. அந்த தாலி தண்ணியில் மிதந்து வந்து தீபா கழுத்துக்கு வந்துருந்துச்சு. தீபா உங்களை லவ் பண்ணுறேன்னு சொல்லவும் முடியாமல் அந்த தாலியை கழட்டவும் முடியாமல் அப்போ கோவில் உண்டியலில் யோசித்து அந்த தாலியை அவளே போட்டுட்டா அப்படின்னு. இதை எல்லாத்தையுமே அபிராமி காதில் வாங்குறாங்க. அபிராமி யோசிக்கிறாங்க அவங்க ரூமில் உட்காந்து. இது வரைக்கும் தீபா எப்படியெல்லாம் அந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்களோ அதை எல்லாத்தையுமே யோசனை பண்ணி பார்க்குறாங்க அபிராமி. அப்போ அபிராமி நேராக சாமிக்கிட்ட போயிட்டு, மீனாட்சி அம்மா, நீயா தான் தீபாவை அந்த வீட்டுக்கு அனுப்பியிருக்க, என்கிட்ட பல தடவை சொல்ல முயற்சிக்க பார்த்துருக்க, ஆனால் நான் சுத்தமாக புரிஞ்சிக்காமல் இருந்திருக்கேன். தீபா தான் அந்த வீட்டுக்கு ஏற்ற மருமக, நீ எனக்கு புரிய வச்சுட்ட அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு அழுகுறாங்க. அப்போ அந்த பக்கமாக வந்த மீனாட்சி கேட்குறாங்க, என்னத்த இது, ஏன் இப்படி கண் கலங்கி போய் நிற்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, இல்லை மீனாட்சி, நான் இத்தனை நாளும் தீபாவை புரிஞ்சிக்காமல் இருந்துட்டேன், தீபாவை நான் இப்படி அசிங்கப்படுத்தி பேசிட்டேனே, தீபா ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு. அதுக்கு மீனாட்சி சொல்கிறாங்க, அத்தை இப்போ கூட ஒன்றும் நேரம் ஆகலை, தீபாவை இப்போ கூட நீங்கள் மருமகளாக ஏற்றுக்கலாம் அப்படின்னு. அப்போ அபிராமி கேட்குறாங்க, தீபா என்னைய மன்னிச்சிருவாளா அப்படின்னு. அதுக்கு மீனாட்சி சொல்கிறாங்க, அவள் என்றைக்குமே உங்கள் மேலே கோவப்பட்டது கிடையாது அப்படின்னு. அபிராமி சொல்கிறாங்க, எனக்கு இப்போவே தீபாவை பார்க்கணும் போல் இருக்குது அப்படின்னு. அதுக்கு மீனாட்சி சொல்கிறாங்க, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, தீபா எப்போவுமே செவ்வாய்க்கிழமை விளக்கு போடுவாள், நாளைக்கு கண்டிப்பாக ஈவினிங்குள்ளே வீட்டுக்கு வந்துடுவா அப்படின்னு. இது எல்லாத்தையுமே ராஜேஸ்வரி ஒட்டு கேட்குறாங்க. ஒட்டு கேட்டுட்டு செம ஷாக்காகிறாங்க. என்னது, அபிராமி தீபாவை மருமகளாக ஏற்றுக்க போகிறாளா அப்படின்னு நினச்சிக்கிட்டு ராஜேஸ்வரி நேராக அவங்க ரூமுக்கு போகிறாங்க. அப்புறமா அவங்க பொண்ணு ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணி நடந்ததை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. ஐஸ்வர்யா கேட்குறாங்க அவங்க அம்மா கிட்ட, அம்மா வீட்டில் அப்படி நீ என்னதாம்மா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு. அதுக்கு ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பாரு ஐஸ்வர்யா, வீட்டில் நான் சொல்கிறத யாருமே கேட்குறதில்ல, நீ ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வா, நீ வீட்டுக்கு வந்தால் தான் உன்னோட கர்ப்பத்தை வச்சு தான் தீபாவை விரட்டி அடிக்க முடியும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா தீபா ஈவினிங் போல் வீட்டுக்கு வராங்க. அப்போ அபிராமி தீபா பார்த்ததோட தீபா கிட்ட போய்ட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, என்னத்த இதெல்லாம் என்கிட்ட போய்ட்டு நீங்கள் மன்னிப்பு கேட்கலாமா அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, இத்தனை நாளும் உன்னை நான் புரிஞ்சிக்காமல் இருந்துட்டேன், என்னோடய பிள்ளைக்கு ஏற்ற மருமக நீ தான். இதை கேட்டுட்டு நம்ம தீபா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதாங்க இன்றைக்கான எபிசோட். Thanks for வாட்சிங். Bye bye.